செட் ஆகல. செட் ஆகல. செட்டே ஆகாது.
ஆழியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அது தாஜ்மஹால் வெள்ளையாவே இருக்குல்லப்பா.
ஆமா.
அழுக்காயிடும்ல, அதனாலே கலர் போட்டுட்டு இருக்கேன். எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதுப்பா.
தாஜ்மஹாலுக்கு கலர் அடிக்கிறியா?
செட் ஆகல. இது
இதுல எப்படி பண்றது? எப்படியாச்சும் ஒன்னு ரெடி பண்ணுமே.
அப்பா,
என்ன ஆழியா?
இன்னைக்கு நம்ம ஊர்ல ஸ்னோஃபால் வரப்போகுது.
நம்ம ஊர்லயா? மழையும் வெயிலும் ஒன்னா வந்தாலே பெரிய விஷயம், இதுல ஸ்னோஃபால் வேற. போமா.
எனக்கு என்ன, நீங்க தான் நனைய போறீங்க.
ஆ நனைஞ்சிட்டாலும். ஏய், இவ இப்படிதான் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காளா ஒவ்வொரு வாட்டியும்? வலிக்குது ஆழியா, வலிக்குது. போ, குளிருது, போதுமா? எப்படி பண்ணாலும் செட் ஆகலையே.
ஏ, என்ன டின்னருக்கு தர்மாக்கோல் தின்னுட்டு இருக்க?
நீ வேற, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் செட் ஆக மாட்டுது தர்மாக்கோலு. தாஜ்மஹாலும் செய்ய முடியல. ஐயோ, ஒரு மாதிரி இருக்கு.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்னதான் இருந்தாலும் ப்ராஜெக்ட் விஷயத்துல நீ கொஞ்சம் சீனியர் தான். என்ன ஐடியா?
நான் வரைஞ்ச தர்மாக்கோலை வெட்டி தர்மாக்கோல்ல ஒட்டி கீழே ஒரு தர்மாக்கோல்ல பெயிண்டிங்கை போட்டு 3D எஃபெக்ட்ல நம்ம மரம்லாம் வச்சோன்னு வை, 3D Taj Mahal ready.
3D Taj Mahal. மும்தாஜ்க்கு கூட ஷாஜஹான் இப்படி பண்ணிருக்க மாட்டார். நீ சொல்லியிருக்க பாத்தியா? குட் ஐடியா. அதை எக்ஸிக்யூட் பண்ணு, நான் மரத்தை ரெடி பண்றேன்.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அந்த தாஜ்மஹால் முன்னாடி மரம்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு 3D எஃபெக்ட்டுக்கு மரம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அடடா, 3D Taj Mahal செமையா இருக்குல்ல?
ம்
ஜெயஸ்ரீ, என்ன பண்ணு, பட்னி இது ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப்ல போட்டுரு.
ம் ஆ,
நம்ம ப்ராஜெக்டை முடிச்சிட்டோன்னு தெரிஞ்சிடும்.
லைக்ஸ் எல்லாம் சும்மா பிச்சுக்கும்.
ஆர்டின்ஸ்லாம் அப்படியே கொட்டும்.
ம்
வந்துச்சா?
இல்ல.
இப்ப ப்ளே பண்ணு.
ஏ, வந்துச்சு வந்துச்சு.
மேடம், போட்டோலாம் பார்த்தேன். தாஜ்மஹால் ஓகே தான். இது போன வாரம் ப்ராஜெக்ட். இந்த வாரம் Eiffel tower.
Eiffel டவரா?
Eiffel டவரா?
ஆ, Eiffel tower. அந்த பேரு தான்ப்பா மறந்துட்டேன். போர்டில் எழுதி போட்டாங்களா? நான் எழுதுறதுக்குள்ள டீச்சர் அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ஏய், இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே?
அதான் மறந்துட்டேன்னு சொல்றேன்ல. இந்தாங்க, இது ஈஃபில் டவர் ஆக்கிருங்க, நான் வந்துடுறேன்.
ஈஃபில்.
தவறு, நாம பண்ணது பெரிய தவறு.